வணக்கங்க, என் பேர் தினேஷ்குமார். நான் வந்து Standard Agro Engineering India Private லிமிடெட்லேருந்து பேசுகிறேங்க. நம்ம வந்து நெப்டியூனோட தமிழ்நாடு டிஸ்ட்ரிபியூட்டருங்க. ஸோ நம்மகிட்ட ப்ராடக்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா நெப்டியூனில் வந்து ஏ டு செட் எல்லா ப்ராடக்ட், ஃபார்மிங்க்கு தேவையான எல்லா ப்ராடக்ட் இருக்குது. ப்ளஸ் ஜென்ரேட்டர்ஸ் எல்லாமே அவைலபிலிட்டி இருக்குங்க. பேட்டரி ஸ்ப்ரேயர் வந்து நெப்டியூன் பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. ஸோ ப்ரைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா ஃபார்மருக்கு நம்ம டைரக்ட் மேனுஃபேக்சரர் நம்மளே பண்ணுறோம். இந்தியாவிலே பிளான்ட் போட்டு இண்டோரில் ஹெட் ஆஃபீஸ் இருக்குங்க. ஸோ நம்ம இங்கேயே பிளான்ட் போட்டு மேனுஃபேக்சர் பண்ணுறதுனால ஃபார்மருக்கு வந்து பேட்டரி ஸ்ப்ரேயர்ஸ் எல்லாமே ஹை குவாலிட்டியில் பெஸ்ட் ப்ரைஸில் நம்மளால் பண்ணி கொடுக்க முடியுங்க. இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு ப்ராடக்டாக பார்க்கலாங்க. இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற ப்ராடக்ட்டை வந்து trolley type four stroke brush கட்டுருங்க. Trolley type brush கட்டுருமாங்க இதை. இது எதுக்குன்னா இந்த தோட்டத்தில் பில் அடிக்கிறதுக்கு இந்த மாதிரி விஷயத்துக்குலாம் யூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் பம்பு. வாட்டர் பம்ப் வந்து இது ஒரு இருபது அடி ஆழத்துலேருந்து தண்ணி எடுத்துக்கலாங்க. வாட்டர் பம்பில் நம்ம கிட்ட மூணு மாடல் இருக்குங்க. Pro model, economic model, premium செக்மெண்ட்டுங்க. மூணு மாடல் இருக்கு. எல்லாமே அஃபோர்டபுள் காஸ்ட்ல கொடுக்குறோங்க. ட்ராலி டைப் பிரஷ் கட்டுருங்க. டூ ஸ்ட்ரோக்கு ஐம்பத்தி ரெண்டு சிசி வருதுங்க. இது வந்து தோட்டத்தில் இந்த பில் அடிக்கிறது இந்த மாதிரிலாம் கையில தள்ளிட்டு போய் என்னால் முதுகுல சுமக்க முடியாது, கையில நான் தள்ளிட்டு போகணும்னு நினைக்கிறவங்க இந்த ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்தது வந்து செயின்ஸா, அந்த மரம் இருக்கிறவங்க எல்லாம் யூஸ் பண்றதுங்க. செயின்ஸா வந்து இதுல வந்து ஏகப்பட்ட பிராண்ட்ஸ் இருக்கு. ஸோ நம்ம பிராண்ட்லயும் இந்த ப்ராடக்ட் இருக்கு. நம்ம வந்து ப்ரீமியம் குவாலிட்டியில கொடுக்குறோங்க. இப்போ மற்ற இதுக்கு நமக்கு என்ன டிஃபரன்ஸ்னா நம்ம அறுபத்தி ரெண்டு சிசி மெக்னீசியம் பாடியில கொடுக்குறோங்க. கட்டிங் பார் லென்த் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு இன்ச் பார் லென்த் வருதுங்க. இது வந்து வெளியில எங்கேயும் இருபத்தி நாலு இன்ச் கிடையாதுங்க. நம்மகிட்ட இருபத்தி நாலு இன்ச் இருக்கு. இதுலயே வந்து ரேட் கம்மிலையும் நம்மகிட்ட இருக்குங்க. எக்கனாமிக் செக்மெண்ட்டும் இருக்கு. ஐம்பத்தி ரெண்டு சிசில பதினெட்டு இன்ச் கட்டிங் பார் லென்த்லயும் நம்மகிட்ட இருக்குங்க. இதுல ரெண்டு ப்ராடக்ட் அவைலபிள் இருக்குங்க. இப்போ நம்ம அடுத்த ப்ராடக்ட் பார்க்க போறதுங்க பேட்டரி ஸ்ப்ரேயர்ஸ். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஹவுஸ் மேனுஃபேக்சர்டு. இது எல்லாமே இண்டோர்ல நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் பிளான்ட்ல பண்றதுங்க. நெப்டியூன் கம்பெனி மேனுஃபேக்சரிங் பிளான்ட்லேயே பண்றது. இது வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரியிலேயே ஆப்ரேட் பண்ணிக்கலாம், நீங்க கையில் அழுத்தி ஆப்ரேட் பண்ணிக்கலாம். டூ இன் ஒன் மாடல் கொடுக்குறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதுல டபுள் பம்ப்ல எக்கனாமிக் சீரீஸ்ல ரெண்டு இருக்குங்க. அடுத்தது சிங்கிள் பம்ப்ல ப்ரோ மேக்ஸ் சீரீஸ்ல ஒன்று இருக்குங்க. ஒன்லி ஹேண்ட் ஆப்ரேட், அது ஐஎஸ்ஓ குவாலிட்டியோட பண்றோங்க. ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேஷனோட பண்றோம். ஒன்லி ஹேண்ட் ஆப்ரேட்டர் மட்டும் பிராஸ் பம்பு போட்டு பண்றோங்க. இது எல்லாமே நம்ம இன்னோஸா மேனுஃபேக்சர் பண்றப்ப நம்ம வந்து ப்ரைஸ் வந்து ஃபார்மர்ஸுக்கு வந்து ரொம்ப எஃபிஷியன்ட்டாகவும் எக்கனாமிக்காகவும் கொடுக்க முடியுதுங்க. குவாலிட்டியில எந்த விதத்துலையும் காம்ப்ரமைஸே கிடையாதுங்க நம்மகிட்ட. ஸோ இதை எப்படி சில பேர் கேட்பாங்க, எப்படி இந்த ரேட் இவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியும்னு. விஷயம் ஒண்ணுதாங்க, நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் யூனிட்டே நம்மளே மேனுஃபேக்சர் பண்றோம், டைரக்டா ஃபார்மருக்கு சேல்ஸ் பண்றோம். ஸோ இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா ஸ்ப்ரேயர்லேயே பவர் ஆப்ரேட்டடுங்க. இன்ஜின் ஒரு எலக்ட்ரிக் மோட்டர் வச்சு பண்றதுங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா போர்ட்டபிள் டைப்ல வந்து நம்ம கிட்ட மூணு மாடல்ஸ் இருக்குங்க. இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா டேங்க் இருக்காது. நீங்க ஒரு இரநூறு பேரல் உங்க தோட்டத்துல ஒரு இடத்துல வச்சுட்டு வாட்டர் சப்ளை இருக்க இடத்துல வச்சுட்டு அந்த இரநூறு பேரல்ல கெமிக்கல் கலந்து நீங்க அப்படியே ஓஸ் வந்து ஒரு நூறு அடி இரநூறு அடி போட்டு நீங்கள் தோட்டத்தில் மருந்து அடிச்சுக்கலாம். முதுகுல சுமந்துட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. அதில் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஸ்ட்ரோக் இருக்குது, ஃபோர் ஸ்ட்ரோக் இருக்குது, எலக்ட்ரிக் ஆப்ரேட்டட் இருக்குங்க. எனக்கு வந்து இன்னும் ஹெவியாக வேணும், பிஸ்டன் பம்ப் ஆப்ரேட்டட் மாதிரி வேணும் அப்படின்னா அதுக்கும் எலக்ட்ரிக் ஆப்ரேட்டட் இருக்குங்க. எலக்ட்ரிக்ல three H P மோ காப்பர் காயில் மோட்டர் போட்டு த்ரீ பிஸ்டன் பம்ப் போட்டு பண்ற மாதிரி இருக்குங்க. அதுலேயே எனக்கு வந்து இன்ஜின் எலக்ட்ரிக் சப்ளை இல்லை, எனக்கிட்ட எனக்கு வந்து இன்ஜின் வேணும், நான் எங்க வேணாலும் எடுத்துட்டு போய் வச்சுக்கணும் அப்படின்னா என்ஜின் ஆப்ரேட்டடும் நம்மகிட்ட இருக்குங்க. இதுல வந்து இந்த ஃபோர் ஸ்ட்ரோக்ல இன்னொரு மாடல் என்னன்னா ஹோஸ் ரோல் சுத்திக்கிற மாதிரி பண்றோம்னா ஹோஸ் ரோல் சுத்திக்கிற மாதிரி எனக்கு வேணும், இதுலயே எனக்கு பவர் ஸ்ப்ரேயர் இல்லையா, அதுக்கும் நம்மகிட்ட இருக்குங்க. ஸோ இந்த பவர் ஸ்ப்ரே பவர் ஆப்ரேட்டட் ஸ்ப்ரேஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மோர் தென் ஃபைவ் வெரைட்டிஸ் நம்மகிட்ட ஸ்டாக் அவைலபிள் இருக்குங்க. இப்போ நம்ம வீடர்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஹெட்லைட் மாடலுங்க. இது வந்து seven H P petrol engine petrol engine operated. இதுக்கு வந்து thirty two blades, side disc, ridger வருங்க. இதை வந்து ரெண்டு அடி, மூணு அடி, நாலு அடியில களை எடுத்துக்கலாங்க. எந்த பயிருக்கு வேணாலும் களை எடுத்துக்கலாங்க. இது வந்து இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு நாலு மாடல் அவைலபிலிட்டி இருக்குங்க. இதுல with headlight, without headlight, diesel engine operated, அதுலேயே nine H P self start models, சின்னதா ஒரு ஒன்றரை அடிக்குள்ள களை எடுக்கிறது, முக்கால் அடி ஒரு அடியில களை எடுக்கிறது எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குங்க. வீடர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து ஒரு more than thousand five hundred pieces நம்ம பண்ணியிருக்கோம். இது எல்லாமே நல்ல மார்க்கெட்ல போயிட்டு இருக்கு, நிறைய பேர் வாங்குறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சர்வீஸ் வந்து தமிழ்நாடு ஃபுல்லா கொடுத்துட்டு இருக்கிறோங்க. Spares hundred percent spares provide பண்ணிட்டு இருக்கிறோம். கஸ்டமரோட நீடுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. ஒன்றரை அடிக்கு வேணாலும் இருக்கு, முக்கால் அடிக்கு வேணாலும் இருக்கு, ஒரு அடிக்கு வேணாலும் நம்மகிட்ட வீடர்ஸ் இருக்குதுங்க. எல்லா மாடலும் இருக்கு. வாரண்டியோட ப்ராடக்ட் கொடுக்குறோங்க. நம்ம சிக்ஸ் மந்த்ஸ் மேனுஃபேக்சரிங் டிஃபெக்டோட வீடர்ஸ் கொடுக்குறோம். அதுக்கு அட்டாச்மெண்ட் என்ன கேட்டாலும் நம்ம வாங்கி கொடுக்குறோங்க. எல்லாமே டீட்டெயில்டாக பார்த்துருப்போங்க. ஒவ்வொரு ப்ராடக்ட்ஸ் என்னென்ன நம்மகிட்ட இருக்கு, அதோட யூசேஜ் என்ன எல்லாம் பார்த்துருப்போம். இப்போ இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே தேவைப்படுது, இது எப்படி வாங்கலாம், எங்கே கான்டாக்ட் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் W W dot Neptune farming dot com போகலாம். இல்லை அக்ரிவாவ் டாட் காம்னு நம்மகிட்ட ரெண்டு வெப்சைட் இருக்குங்க. அக்ரிவாவில் போனீங்கன்னா நீங்கள் ஆன்லைன் வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணி டோர் டெலிவரியோட உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோங்க. இதில் ஃப்ரீ ஒரு சில ப்ராடக்ட்ஸ்க்கு ஃப்ரீ டெலிவரி ஆப்ஷனும் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா அக்ரிவா வெப்சைட்டில் போனீங்கன்னா W W dot Agriva website Agriva dot com போனீங்கன்னா நீங்கள் இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே அவைலபிலிட்டி பண்ணிக்கலாம். உங்களுக்கு டோர் டெலிவரியிலே வந்துருங்க. உங்கள் வீட்டுக்கே ப்ராடக்ட் வந்து சேர்ந்துடும். நீங்கள் எந்த ப்ராடக்ட் வேணுமோ ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே வந்துடும்.